ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பஜார் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் கனக குஜாம்பாள் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் வைகாசி பிரம்மோற்சவ விழாவில் 5ஆம் நாள் உற்சவம் முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் கனக குஜாம்பாள் சுவாமிக்கு பல்வேறு நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்து மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் பார்வதி கங்காதேவி சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட கேடயத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க 4 மாட வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பக்தர்கள் வீடுதோறும் கற்பூர ஆரத்தி காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.